வந்தீங்களா, காரேறி வந்தீங்களா, ரயில் ஏறி வந்தீங்களா?
ஹாய்.
கெந்தா எப்படி செட் பண்ண
கைதட்டு.
பாடு ஆயே ஓய்வு
ஏ இரியா, இப்பதான் ஏரோப்ளேன் இறங்கிருக்கேன், பூரா உள்நாட்டு தொண்டரோட கை காட்டுறாங்க. நீ என்னமா கார் ஏறி வந்து எங்கெல்லாம், ரயில் ஏறி வந்து எங்கெல்லாம்.
கொடுக்கையா பயங்கரமா.
சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
ஏய் மைக் இங்க இருக்க ரெண்டு பேத்துக்கு.
சத்தம் கேட்க மாட்டேங்குது. ஹலோ, என்ன சத்தம் கேட்க மாட்டேங்குது?
நல்லா கத்துங்க.
ஹலோ ஹலோ,
இங்க வைங்க. நீ எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அளவுன்னு சொன்னாலும் இங்க இருந்து சத்தம் வராது.
ஏண்டி ஏய் அதுல பழைய மண்டை மைக் மாதிரி இருக்குது.
இதுல வந்துடாத, அப்புறம் நீ ஓ மண்டை போயிடும் அதுல.
போடி, நான் பார்க்காத மண்டை மைக்கா போடி,
அதானே
இருக்கட்டும்.
பெரிய கருவா போடி.
அப்புறம் ஐட்டம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கத்தா.
பாடு.
ஐட்டம் எப்படி இருக்கீங்க?
ஏய் குறை பாட்டு பாடு. இல்ல அதுக்கு குடுக்க வச்சு போடான்னு சொல்லல, பாடு.
குறைபடையா
குறைய பாடுவா.
ஆ பாடுங்க அதுக்கு.
கறிக்குழம்பு
ஆ
கறிக்குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா,
குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா?
கறிக்குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகன்.
கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி, கறி குழம்பு வேணாம் புள்ள, மீன் குழம்பு வேணாம் புள்ள, உங்க மண்டை கறி போதும் மாமி.
என் மண்டை கறியை சாப்பிடாங்க, எந்த கறியை சாப்பிடுங்க, அப்படி இருக்கேன்.
வேற கொச கொச
பட்டி வெட்டி எடுக்கட்டுமா, பட்டி கட்ட எடுக்கட்டுமா,
பட்டி வெட்டி எடுக்கட்டுமா, பட்டி சட்டை எடுக்கட்டுமா,
பட்டி வெட்டி எடுக்கட்டுமா, பட்டி கட்ட எடுக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
பட்டி வெட்டி வேணாம் மாமி, பட்டி சட்டை வேணாம் மாமி, பட்டி வெட்டி வேணாம் மாமி, பட்டி சட்டை வேணாம் மாமி,
அப்புறம் என்னதே வேணும்?
நீங்க போட்டிருக்க உங்க உள்பாடி போதும் மாமி.
மருமையை கேட்கறது பாத்தீங்களா? மாமியா உள்பாடி வேணுமா?
ஆனா அந்த பாட்டு
உனக்கெல்லாம் பொண்ணை கட்டி கொடுத்தா புழு புழுன்னு இருக்கும். இங்க
சைஸ் பத்தாதா?
கைத்தா நல்லா எத்தா.
மூடியா எத்தா ஒத்தா இருக்கு.
ஆனா உன்னை பார்த்தா பொம்பளாச்சே வராது.
அதனாலதான் போட்டு வந்திருக்கீங்க. ஒன்னு இதோட நீ சர்வநாசம் போட்டு முடியுதேன்.
ஏத்தா ஏய் பாவாடைய தூக்கு பாப்பா.
ஏமாமா
ஆத்து அடி கரிமுட்டை அடி காலு
ஐயே, ஆனா பொம்பளாச்சா அறவே அத்து போகும்டா சாமி.
உங்க யாருக்கும் பொம்பளாசியே வரக்கூடாது என்னைய தவிர.
ஏத்த நல்லா இருக்கே ஆள் பளபளன்னு.
அதுல பாருங்க,
என்ன என்ன கரிமூட்டத்துல காஞ்சி வெந்து வேகம் எடுத்த கட்டமா இருக்கு காலு.
இல்ல அதெல்லாம் கதை, அதெல்லாம் சொல்லலாம். அதுக்கெல்லாம்
சபையில வந்து ஒரு உள்பாவாடை
சே சும்மா இருங்க,
சரி, காலில் மஞ்சள் தச்சு வர வேணாம் ஒரு பொம்பளை.
போங்க அங்கிட்டு.
போட்டு சிரிச்சு போடுறதுல ஏண்டி குடும்பம் கெடுத்தாயவா?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கால் காலில் ரோம முசிறி அதிகமா இருந்தா அது அதிகமா இருக்குமா உணர்ச்சி.
எது?
வந்து பாருங்க, உங்க எஸ்எப் எடுத்து விடுவேன்.
வேணாம் வேணாம்.
இப்படித்தே ஆல்ரவுண்டுக்காரன் வந்தே முந்தானத்து சண்டா நீதாண்டா சண்டால மூணு ஹவர்ஸ் குடிச்சு மூணு நாளா குப்புற ஒருத்த வந்து இன்னைக்கு காலையில எழுந்துச்சு வந்திருக்கேன்.
எவன் அவன் நான் வந்தோடனே யார சொன்னது?
இவனை மாதிரி ஆளை கூட்டி போய் நான் என்ன பொங்கையா வைக்க முடியும்?
அதுன்னு ஒரு ஒரு நாள் தான்.
ஏய், அது ஒரு நாள் அப்படின்ட்டேன்.
ஆ ஓ ஆமா, நேத்து நீ ஆத்தாத்தா நீ குமுறி எடுத்துருவ போமுண்ட உனக்கு உனக்கு கடல் உள்வாங்கி ஆறு மாசம் ஆச்சுல.
நேத்து எப்படி இருந்துச்சு? ஐயோ ஐயோ ஓடு எந்திரிச்சு. யாரு கேட்டு பாரு.
சொல்லிடுச்சு எனக்கு.
அதையா?
ஆமா, அது அங்க திருச்செந்தூர்ல கடல் உள்வாங்கின மாதிரி அங்கேயும் திருச்செந்தூர்லயே வாங்கிருச்சான். என் விஷயம் தெரியும், அது பாருங்க.
சரி சரி.
அப்படித்தான் அப்பளத்தை உடச்சிட்டாங்க. நம்பிராஜ வீட்டுல சமையல் வேலை சேர்ந்திருக்கேன்.
நல்லா சமைப்பேம்ல?
அப்படி கிண்டுவேன்.
புளிச்சோறுலாம் எப்படி சமைப்ப?
என்னென்ன சமையல்? தக்காளி சோறு, லெமன் சோறு, தயிர் சோறு. அது முக்கியமான சாப்பாடு ஒண்ணு இருக்கு, இந்த புளிச்சு புளிச்சோறு.
என்ன சாப்பாடு?
புளிச்சோறு. புளிச்சோறு கடை தெரியுமா?
புளிச்சோறுலாம் புளித்தி கிண்டினு வச்சுக்கோங்க.
ஏய்,
புளி ஊத்தி.
புளி ஊத்தி கிண்டி.
ஆமா, இவர் சொல்ற மாதிரி புளி ஊத்தி கிண்டினா மூணு வருஷம் ஆகும்.
வேகமா சொல்லு.
புளித்தி கிண்டி
ஏய், அடி கருவாச்சிருக்கி கருவாச்சிருக்கி புளிய ஊத்தி சொல்றி.
அதுதான்
அதை மட்டும் சேர்த்து சொல்லக்கூடாது, பிரிச்சு சொல்லு.
புளிய ஊத்தி கிண்டினா இங்க இருந்து சமயநல்லூர் வரைக்கும் கம்ம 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 கம்மன்னு மணக்கும்.
ஆத்தாடி ஆத்தே, அவன் சிரிக்கிறான் பாரு.
இந்த ஏ நடிப்ப அப்படியே.
ஐயே, ஐயா மணக்கலையா சிரிக்கிறாரு.
ஆனா மச்சான் முன்னாடி எட்டுல விட்டு ரொம்ப அதிகமா இருக்கிய.
மண்
என் முகம் எனக்கே தெரியுது.
மண் மண்டை வழுக்க வச்சு வச்சு
உண்மை உண்மையிலேயே என் தங்கச்சிலாம் வந்து கண்ணாடி பார்த்து தலை சீவாது போல, உன் மண்டையை பார்த்தே சீவும் போல.
ஆமான்ட்டு ஒத்துக்கிட்டாரு.
நீ அதுக்கேற்ற நீ இப்படி புரிஞ்சு குடிச்சிருவ உனக்கு இருக்கணும். பரவாயில்ல, அங்கெல்லாம் காட்டுக்கிட்டே வேலைக்கு போகணும்.
நாட்டுக்கு போனோம்.
ஆமா இல்ல, காட்டுக்கு போகணும், கண்ணு கறந்தும் காவல் பார்க்கணும். நான் வந்துட்டேன். அம்மா தோழி வரணும், வள்ளியம்மா வரணும். அடியே
அடுத்த அடுத்த
எங்கடி போன இவ்வளவு நேரம்? எங்கயாவது நேரத்துக்கு வந்திருக்கியா நீ?
எனக்கு எதிரியே இவ ஒருத்திதான்.
என்னைய போய் எதிரின்னு சொல்றியடி, என்னடி நீ ஆரம்பிச்சிட்டியாடி?
உண்மையிலே எனக்கு சக்காலத்தியே நீதாண்டி. ஆரம்பில அந்தந்த சீனுக்கு ஆரம்பி விட மாட்டேன்.
ஆ, உன்னையும் விட்டு வைக்கலையா?
ஐயோப்பா, அந்த அளவுக்கு நானும் முத்துராசன் நினைச்சேன்.
ஆ, என்னடி ஆச்சு? என்ன நடந்துச்சு? எங்க போன நீ? ஏன் இவ்வளவு காலதாமதமா வந்திருக்க?
அப்பா உங்கள்கிட்ட வந்தாராமா?
அப்பா என்கிட்ட வந்தா நான் எதுக்கு இங்க வரேன்?
அதை சொல்லி என்கிட்ட வந்தாரு.
என்ன சொன்னாரு?
டவர் கிடைக்கும் திரும்பி படுத்துக்கிட்டாரு.
தவறு. ஏய், என்னடி சொல்ற? லூசு முண்டை.
இல்ல நேரத்தே வந்தாரு.
ஆ, நேரமே வந்து
குண்டியில இவ்வளவு சிலந்தி இருக்கான், குப்புற படுத்துக்கிட்டாரு.
ஐயா ஐயா, நீ என்ன பண்ண?
நான் ஊக்க ஊத்தி குத்தி விட்டேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பாடி.
வேற என்ன பண்றது? வேற என்ன பண்றது?
ஆஸ்பத்திரியில போய் ஊசி போட.
கல்லைக்கு வாக்கப்பட்டா பொதி சம்பந்தே ஆகணும்.
அப்படி அதனாலதான் இவ்வளவு காலதாமதமாச்சா?
குரங்கு குரங்குக்கு வாக்கப்பட்டோம்னா மரத்துக்கு மேல தாவித்தே ஆகணும்.
ஆமா, இத ஒன்ன சொல்லிருமே.
வழி இல்லை.
என்ன பண்ண? ஆமா, உன்கிட்ட வந்து அப்பா ஏதாவது விஷயம் சொன்னாரா?
ஆமா சொன்னாரு.
என்ன விஷயம் சொன்னாரு?
நீங்க நானு வள்ளியம்மா மூணு பேர் காட்டிக்கிட்டே போக சொன்னாரு.
ஆ நானு நான் மல்லியம்மா காட்டிக்கிட்டு போனா விளக்க மாத்த கொண்டே அடிப்பேன். அறிவு இருக்கா?
என்ன கோபத்தை சொல்லிவிட்டேன்?
என்ன காட்டிக்கிட்டு போனா ஓடி காட்டுக்கு காவலுக்கு போகணும்னு சொன்னாங்களா?
காட்டு காவல் போக சொல்லியிருக்காரு. அடியே அது இருக்கட்டும் டி, நீயும் பொம்பளை நானும் பொம்பளை.
ஆ ஆமாடி,
ஒரு பொம்பளை மனசு ஒரு பொம்பளைக்குத்தே தெரியும். இந்த ஆம்பளை பக்கிக்கு போனா ஒரு மசுரும் தெரியாது.
ஆமா ஆமா, தெரியாதுடி.
கை விடுறு வாடி ஒண்ணுக்கு இருக்க போவோம்.
கொடுத்தா அப்போ உன்னை நம்பி நான் வரமாட்டேன். என்ன இங்கிட்டு போற?
இங்கிட்டு போனா போவோம், அங்கிட்டு போவோம்.
இங்கிட்டு போகுமா? உன்னை நம்பி நான் வரமாட்டேன் ஆத்தா, எனக்கு பயமா இருக்கு.
ஏண்டி நீ நடிப்ப?
எங்கேயாவது பொம்பளையா லட்சணமா வந்திருக்கியா?
ஏன் ஒரு விஷயம் தெரியுமா?
இது என்னடி இது? ஆ பேஷன் பேஷன் ரோஷி அப்படின்றியா?
இது இதே இப்போ உள்ள பேசன், அதுதான் உலகம் கெட்டு போச்சு. ஆமா சரி.
ஆமா,
ஆமா காட்டுக்கு போறோம். முன்ன பின்ன காட்டுக்கு போயிருக்கியா?
நான் காட்டுக்கு போனது இல்லடி, எனக்கு பயமா இருக்கு, பயமா இருக்கு.
ஏன் பேயமா இருக்கா? பயமா இருக்கா?
ம் ஆ அப்புறம் பழகிருமா?
ஒன்றும் பயப்படாத. முத முத போகும்போது பயமாத்தே இருக்கும், பழகிரும். ஆமா வேற வழி இல்லை.
அப்படியா?
முத போகும்போது பயமாத்தே இருக்கும்.
அங்க என்னென்னடி இருக்கும்?
அது அப்படி இருக்குமோ, இது இப்படி இருக்குமோ, அது அத்தை தண்டியா இருக்குமோ, வீடு இத்த தண்டியா இருக்கும், பயமா இருக்கத்தான் செய்ய.
ஆ இப்படி இருக்குமோ அப்படின்னு அப்படின்னு பயமா இருக்கும். ஆமா, அது பேசுற கேட்ட அதை விட
போய் ரெண்டு மூணு போய் ரெண்டு மூணு நாள் புழங்கிட்டேன்னு வச்சுக்க, முடுத்தானாக்கு இசி முடுத்தானாக்குன்னு போயிடுறேன்.
பூ முடிதானா அப்படின்னு ஆயிரும், போயிரும்.
ஆனா ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடி?
நான் நான் ஒருத்தர் லவ் பண்றேன்டி.
அப்படியா?
அம்மா
நாசமா போச்சு. யார் அது? ஆமா, நான் அவரை நான் நான் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆனா சொட்ட எதா
எனக்கு நீங்களும் துரோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏதாவது பேசின கண்டாலே மனம் எடுத்து உள்ள பம்பரை கட்ட வச்சிருக்கேன், மண்டை உடஞ்சு உனக்கு.
ஐயோ அடி பாவி,
அப்புறம் அப்புறம் என் தங்கச்சி மண்டையை பார்த்து அப்புறம் தலை சீவாத, அப்புறம் இதை பார்த்தா சீவா, அப்புறம் கண்ணாடியை கழுத்தை தொங்க விட்டுக்க.
பொம்பளை கட்டையை தூக்கி உள்ள வச்சிருக்கியா நீனு?
அத்தா நான் ஒருத்தர் லவ் பண்றேன்னு சொன்னீல, யாரு தெரியுமா?
அப்படியா? யார் அது?
ஆளு பார்க்க திருமலை நாயக்கர் தூண் மாதிரி இருப்பாரு.
ஆ எப்படி இருப்பாரு? தூணு மாதிரி இருப்பாரா?
ஆனா தூண் மாதிரி இருப்பாருன்னு நினைக்கிற, ஆனா பத்தாதே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
உனக்கு பத் போதுமா? ஆ ஆ இல்லடி, ஆளு ஹைட் வெயிட் போதுமா அப்படின்னு கேட்குறேன்.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
என்னை இப்போ பொம்பளை கட்டி கொடுத்தாங்க வச்சுக்குவே, வீட்டுல இருந்து பஞ்சு மெத்த கட்டெல்லாம் வாங்கி கொடுப்பாங்கல்ல, எனக்கு ஒரு மசுரும் தேவையில்லை.
ஆ ஆமா. ஏன் என்ன?
என் புருஷன் உடம்பே மெத்த மாதிரிதான்.
ஆ
தலையை இங்கிட்டு வச்சு இங்கிட்டு படுத்து நல்லது.
இதுக்கு போட்டிக்கு வந்துட்டா ரெண்டு பேரும் டைவர்ஸ் போங்க.
ஆனா ஒரு விஷயம் ஆனா ஒரு விஷயம் மனுஷனுக்கு தான் ஒரு இடத்துக்கு தான் பயப்பட வேண்டியிருக்கு.
ஆ என்ன?
சோறு சாப்பிட்டு படுக்கும்போது பத்து நிமிஷம் கூட படுக்கக்கூடாது.
இத மூடு.
ஈரக்குலை அத்திரியா மனுஷன். நேத்துலாம் படுத்திருக்கேன் கிழக்கு, நேத்துலாம் படுத்திருக்கேன்.
இங்க பாரு. ஆ
எங்க அப்பா தான் வந்து மொச்ச பத்து குழம்பு வச்சிருப்பாவுல. என் மாமன் நல்லா தின்னுட்டு இல்ல அது மத்தி கணிக்குது, வேற ஒண்ணும் இல்ல. ஆமா, ஆனா மச்சான் தின்னுட்டு ஒரு இப்படித்தான் திரும்பினாரு, கிழக்கிட்டு செவரு விழுந்துட்டு இங்க வந்து அமைதியா உட்காந்துருக்காரு. இருக்கட்டும் அக்கா, தங்கச்சி, அடியே
அடியே அடக்க உடக்கமா இருக்கணும். அம்மா வர்றாங்க,
அடக்கம் ஒடுக்கம், அடக்கம் ஒடுக்கம், உடக்கம்னா உடக்கம்னா சுடுகாட்டுல ஒடுக்கிடுவாங்க நம்மள அப்படியே.
அப்படித்தான் இருக்கணும். ஓ, அந்த உடக்கம் சொல்லலடி, அடக்கம் சொடக்கமா இருக்கணும், பொம்பளையா லட்சணமா இருக்கணும்.
சரி, அடக்கம்னா என்ன? அடக்கம்னா என்ன?
வர்ற அம்மா ரொம்ப மோசமானவங்க, ரொம்ப கோபக்காரவங்க, அடி பிச்சு போடுவாங்க. அதனால ரொம்ப மரியாதையா நடந்துக்க. சொல்ல வேண்டியதே சொல்லிட்டேன்.
சரி சரி,
நீ இந்த ஆட்டை ஆட்டுனேன்னு வச்சுக்க, அத்து கோர்த்து விட்டுருவாங்க, ஒதுங்கி நின்றுக்க. என்ன இது, இது வெக்கமா? ஏன்டி வெக்கம் வந்தா எதை மூடணுமோ அதை விட்டுட்டு கீழே இருந்து மேலே தூக்குற.
உனக்கு பிடிக்கல இல்ல, இனிமே வெக்க வந்தா என் பாவடத்துக்கு மூட மாட்டேன்.
ஆ ஆ அப்புறம் ஏன் ஐயா?
வெக்க வந்துச்சுன்னா
ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். வெக்கம் வந்தோடனே ஏன் மூஞ்சிய மூடுறீங்க?
ஏன் தெரிஞ்சே கேளு.
ஏன் ஏன் மூஞ்சிய மூடுறீங்க?
ஒரு ஒரு அபிநயம்
ஏன்னா இல்ல இல்ல நாளை பின்ன ரோட்ல போகும்போது சொல்லிடுவாங்கல்ல, முகத்துல முழிக்காத, சி நீ எல்லாம் பொம்பளையா ஆ அப்படின்ட்டுருவாங்க.
என்ன வாக்களி வெக்கம் கட்ட முண்டை ஒரு ஆம்பளை பார்த்துட்டு ஹீனு கோயில் மாடு மாதிரி திருறா.
அப்படின்னு மூஞ்சிய பார்த்தானே சொல்லுவாங்க. அதனாலதான் சரி அம்மா வர்ற மாதிரி இருக்கு.
அம்மா கூப்பிடு, அப்படி கூப்பிட்டேன்னா அம்மா வராது, எந்த அம்மா வராது.
அம்மா மம்மி வேற,
நான் கூப்பிட்டு வரதா வள்ளியம்மா படமே வரும் பாரு. அம்மா.
நீ அம்மாட்ட அடி வாங்காம போக மாட்டா போல.
ஏய் வாடகை வாடகை கட்டி கொடுப்பா, ஒரு மாதிரி இருக்குது.